எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Tharnika Lakshyandham channel. என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகளை உங்களால் உடனுக்குடனே பார்த்து பயன்பெற முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த மூன்று தீபத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நான் இதுக்கு முன்னாடி மூன்று தீபத்தை பற்றி என்ன தீபன்றது மட்டும்தான் போட்டிருக்கேன். நான் வந்து ஒவ்வொரு தீபத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக அப் அப் அப்டேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஒவ்வொரு வீடியோவாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா முதல் தீபம். முதல் தீபம் வந்து பஞ்சகவ்ய தீபம். பஞ்சகி பஞ்சகவ்ய தீபத்தை பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த தீபம் வந்து எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து நாட்டு மருந்து கடைகள், அப்புறமா ஆன்லைன், மளிகை கடையில் கூட இப்போல்லாம் கிடைக்கிது. நீங்கள் வந்து பார்த்து கேட்டு வாங்கிக்கோங்க. அதாவது வெள்ளிக்கிழமை தான் இந்த தீபத்தை ஏற்றணும். நீங்கள் வந்து ஒரு வாரம் முன்னாடி இந்த தீப் பஞ்சகவ்ய விளக்கை வந்து வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த தீபம் எப்படி ஏற்றுறதுன்னு சொல்கிறேன். நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி ஒரு அகலமாக ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு அகல் வச்சுக்கோங்க. அகலுக்கு மேலே தான் அந்த பஞ்சகவ்ய தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றணும். நீங்கள் வந்து தீபத்தை ம பஞ்சகவ்ய விளக்கை மட்டும் வச்சு ஏற்றாதீங்க. அகலுக்கு மேலே தான் பஞ்சகவ்ய தீபத்தை வந்து வச்சு ஏற்றணும். நெய் விட்டு தீபத்தை ஏற்றுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. நான் வந்து வீடியோவில் எண்ணெய் விட்டுருக்கேன், அது தப்பு. நீங்கள் வந்து நெ பசு நெய் கிடைச்சா இன்னும் நல்லது. பசு நெய் வச்சு ஏற்றுங்க, ரொம்ப நல்லது. பஞ்சகவ்ய தீபம் வந்து பார்த்திங்கன்னா வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை காலை நேரத்தில் ஏற்றுறது ரொம்ப நல்லது. பிரம்ம முகூர்த்த நேரம் நாலு ஆறு ஏற்றுறது ரொம்ப நல்லது. அது முடியாத பட்சத்தில் நம்ம ச மாலை டைமில் ஆறு மணிக்கு மேலே ஏற்றுறது ரொம்ப நல்லது. இதில் வந்து முக்கியமாக நான் சொல்கிறேன், பசு நெய் கிடைச்சா ரொம்ப நல்லது. பசு நெய் விட்டு ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. இது அப்போ அது இல்லைன்னா இல்லைன்னா நெய் விட்டு சாதாரண எண்ணெய் நம்மளுக்கு கிடைச்சாலும் சரி ஓகே, நல்லெண்ணெய் விட்டு ஏற்றுங்க. இந்த விளக்கு வந்து நீங்கள் ஏற்றி வச்சிங்கன்னா முழுசாக எரிஞ்சு சாம்பல் ஆகிடும். இந்த சாம்பலை வந்து நம்ம வந்து விபூதியாக பயன்படுத்திக்கலாம். எங்கேயாவது நம்ம போகும்போது மகாலட்சுமி தாயாரை மனசில் வச்சு நினச்சிட்டு இந்த விபூதியை வந்து நெத்தியில் வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. தாயார் அம்மாவுக்கு பிடிச்சது. இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா கோமாதா அதில் சாணத்துலேருந்து செய்யறது தான். நம்ம மகாலட்சுமி தாயார் வந்து கோமாதாவில் தான் வசிக்கிறாங்க. இந்த தீபத்தை நம்ம ஏற்றுறது ரொம்ப நல்லது. நம்மளுக்கு கோடீஸ்வர யோகம், து திடீர் பணவரவு, செல்வ செழிப்பை உண்டாக்குற தீபம் இது. நான் சொல்லி நான் வந்து இந்த பதிவில் போடுற மூன்று தீபமும் மகாலட்சுமி பிடித்தது, கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடியது. ஓகே, இன்றைக்கி நாம் வந்து பஞ்சகவ்ய தீபத்தை எப்படி ஏற்றுறது, என்ன பயன் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
அப்படின்னு.
இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை இவ்வளோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நல்ல பதிவுகளை உங்களால் உடனுக்குடனே பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். நன்றி, வணக்கம்.